ஹோட் ஃபாதர் என்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம்.
ஓ
அது வந்து Kilinochchi ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துல இங்கால சைடு இருக்குது. நாங்கள் வந்து வவுனியா போற கேக்கை கொண்டு வந்து ஒரு பர்த்டேன்னு சொன்னா கேக் கட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு இடமா இருக்கு.
கோகோவை போட மீன் தொட்டி மாதிரி இல்ல.
கோகோ பெரிய பாடம் மீன் தொட்டி மாதிரியா? மற்ற சிக்கன் சாப்பிடுவோமா அஸ்மி? சூப்பரா இருக்கு சாப்பாடு, சாப்பிடுவா. என்னண்டா சீசன் என்ன ரைஸ் தான் கொஞ்சம் காணாம.
இதில் சாப்பிடலாம்.
ஓகே, ஜூபி ஐஸ்கிரீம் கடைக்கு வந்திருக்கேன். ஐஸ்கிரீம் குடி. எங்களுடைய mango blast. Hi hi hello வணக்கம், welcome to SSA vlog.
hi,
இன்றைக்கு எங்களோட சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், அஸ்மி என்ன பார்க்க போறோம்?
நாங்கள் இப்போ Kilinochchi போகிறோம்.
பெருசாக கதைக்கணும்
இப்போ நாங்கள் Kilinochchi போகிறோம்.
இல்லை, என்னது போகிறோம் நீங்களே சொல்லுங்க.
நீங்களே சொல்லுங்க.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை Kilinochchi வலிக்கிட்டு இருக்கோம். Kilinochchi யில் வந்து எங்களுக்கு 2-3 வேலைகள் இருக்குது, முக்கியமான வேலைகள் வந்து 2-3 இருக்குது. அப்போ அங்கேயும் போயிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமை தானே, அப்போ அக்காவிட்டையும் போக மாட்டேங்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து வீட்டில் இல்லையண்டபடினால இன்றைக்கு வந்து போகல. அது ரித்திக்கையும் பார்த்துட்டு வரோம்னு சொல்லிட்டு தான் வலிக்கிட்டு பிளான் பண்ணாங்க. ஆனால் வந்து அவங்க இன்றைக்கு இல்லையண்டபடியாக போகலாம் போயிட்டு.
திருவண்ணாமலைக்கு போயிட்டாங்க.
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்படியே Kilinochchi க்கு போயிட்டு இன்றைக்கு சண்டேண்டபடியாக அஸ்மியை கூட்டிக்கொண்டு எங்களோட ஃபேமிலி, அதாவது வந்து அம்மா கொழும்பு போயிட்டா, அப்பா எங்களோட அப்பா அம்மா விட்ட போயிட்டு, அப்போ யாருமே இல்லை. அப்போ நாங்கள் 3 பேரும் அப்போ சண்டே ஒரு ஃபேமிலியாக போய் வடிவாக Kilinochchi யில் போய் வேலையை முடிச்சுட்டு அப்படியே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டு வருவோம்னு சொல்லி போடுறோம் அஸ்மி. ஏன்னா அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் 3 பேருமே ப்ளூ கலரில் வலிக்கிட்டுறோம், நீல கலரில் வலிக்கிட்டு இருக்கிறோம். என்ன அஸ்மி?
அம்மா, நான், அப்பா.
அப்பா அப்பா ப்ளூ அதான் நீல கலர்ல வலிக்கிட்டு இருக்கிறோம்.
ப்ளூ.
இப்போ வந்து நாங்கள் போக போறோம் பைக்கில். என்ன அஸ்மி போமா?
ஓ
என்ன சாப்பிட போறீங்க போய் அங்க?
சிக்கன் பீஸ்
சிக்கன் பீஸும்
சோறு.
சோறு. ஓகே, வாங்க போகலாம். ஓகே, பாத்தீங்கன்னா சுவேசனம் வந்து நீளத்திலேயே வலிக்கிட்டே பாத்தீங்களா?
சரி மாமா.
ஓகே போமா.
ஓ
ஓகே, பாத்தீங்களா நீங்க? இது என்ன தெரியுமா? இது டவர். அதுல பாருங்க எப்படி செஞ்சு வச்சிருக்காங்க வடிவா டவரை.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. அன்னைக்கு வந்த நாங்க வர வர சொல்லி கேட்டுனாங்க லட்சுமி.
ஓ ஓ, இங்க பாருங்க வடிவம் ஃபுல்லா இருக்கு.
என்ன இதில் கொண்டு வந்து கேக் வெட்டலாம்.
ஓ
என்ன ஓகே. எப்படி இருக்கு சுவேசன்?
அம்மாட்ட விட்டு செஞ்சா இருக்கு.
மேலே மேலே நல்லா இருக்கா? ஆனால் மேலே வந்து பின்னேரத்துலாம் ஆட்கள் வருவாங்க. சரி சரி, இதை இப்போ விளக்கம் கொடுங்க.
லைட்டுகள் போட்டால் தான் நல்லா இருக்கும்.
நான் வளமையாக கதைக்கிற மாதிரி எவ்விடத்துல இருக்கு, என்ன மாதிரி?
அம்மா
ஓயம்மா
இது நல்லாவே இருக்குது.
நல்லா இருக்கா?
இந்த இந்த ஓலையெல்லாம் இப்படி போட்டிருக்காங்க தெரியுமா?
எப்படி?
மரமெல்லாம் மடிச்சு மேலையெல்லாம் ஓலையெல்லாம் மடிச்சா போட்டிருக்காங்க.
ஆ ஆ ம்
தண்ணி வந்தோண்டே இருக்கு.
இருங்க கீழே இருங்க. சரியா?
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ மெல்லாவிலேருந்து Kilinochchi வந்துட்டோம். வந்தோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் டைம் வந்து 1 மணி ஆகிக்கொண்டிருக்கோம். 1 மணி 1:30 ஆகிக்கொண்டிருக்கோம். அப்போ வந்தோடனே மழையும் வருது.
மழையும் பஞ்சு கொண்டிருக்கு.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து சாப்பிட வந்திருக்கிறோம். எந்த கடை, எதுக்கு வந்திருக்கோம் அஸ்மி? ஹோட் ஃபாதர் என்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கோம்.
ஓ
அது வந்து Kilinochchi ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துல இங்கால சைடு இருக்குது. நாங்கள் வந்து வவுனியா போகிற, இங்கேருந்து யாழ்ப்பாணம் போகிற ரோட்லேயே வந்து இங்கால பக்கம் இருக்குது.
டேட்டும் காட்டினாங்க உங்களுக்கு.
இது வந்து முதல் ஒருக்கா வந்து நாங்கள் வீடியோ எடுக்கல. என்னென்னா சாப்பாடு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், பேசன் தான் சாப்பிடுவேன். ஆனால் இந்த கிளைமேட் வந்து நல்லா இருக்கு. என்னென்னு சொன்னால் வெயிலும் அடிச்சு இப்படி மழையும் பெஞ்சோன்னு இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கடை ரெஸ்டாரண்ட் ஸ்பெஷலே வந்து மேலே மேலே வந்து கீழே இருக்கிற ரெஸ்டாரண்ட், அதுக்கு மேலேயும் வந்து செஞ்சிருக்கிறாங்க. எப்படி செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கா பாருங்க.
அங்க பாருங்க, அங்க பாருங்க மீன்கள்.
அங்கே பாருங்க. அதோட இங்கே இதுல ஒரு ஊஞ்சாலும் இருக்கு. நல்லா இருக்கு இப்படி விளையாடி விளையாடி அஸ்மியாக்களுக்கெல்லாம்.
அங்க எங்க அதுல எல்லாம் கேக் வெட்டலாம்.
ஓ ஏற்ற இடம். ஓகே, அப்படியே எங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கால வந்து சிம்பிளா கேக் கொண்டு வந்து ஒரு பர்த்டேன்னு சொன்னா கேக் கட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு இடமா இருக்குது. பார்த்தீங்கன்னா மற்றது வந்து அந்த ஓலையால வந்து எல்லாமே செஞ்சிருக்கிறாங்க. ஓலை அந்த இயற்கையா வந்து நேச்சுரலா அந்த ஓலை மற்ற இதுகள். மற்ற எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா மீன் தொட்டி ஒன்று இருக்கு.
அம்மா கோகவை பாட மீன் தொட்டி மாதிரி இல்ல,
எப்படி இருக்கு அஸ்மி? கோகோ பெரிய பாடம் மீன் தொட்டி மாதிரியா?
ஆனா இது வேற மாதிரி.
நல்லா இருக்கு சூப்பரா. பாத்தீங்களா?
இங்க எப்படி மீன் ஆடுதுண்டு.
இது வந்து இது இருக்குது. மற்ற வந்து இப்படி மழை வந்தா நிறைய அதோ சேஷன் நாங்க இது சாப்பிட
ஏனே தண்ணி வேறும் போல இருக்கு. இந்த வந்திருக்கு.
இந்த மேல இதா இருக்கு.
ம்.
ஓகே, ஆனா இப்படி இருந்து வந்து வெளியில ரோட்டை பார்த்து கொண்டு சாப்பிடுறது நல்லா இருக்கு. அவ்வளவு பெரிய மழை வராது, மேல இருந்து சாப்பிடுவோம் நாங்க. என்ன பாத்தீங்களா எப்படி இருக்கான்னு சொல்லி இப்படி சுத்தி இருக்கா காட்டுங்க. இடத்த நல்லா இருக்கு.
என்னங்க வாங்க.
ஏறி இருங்க, நான் ஆட்டுறேன். இது என்னண்டா, இது மரம் மாதிரியே செஞ்சிருக்கு. சீமேந்தால கீழே சாடி மரம் மாதிரி சீமேந்தால செஞ்சிருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப நாங்க வந்து ஒவ்வொரு ஹோட்டலுக்குமே வந்து போக வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு ஒரு வித்தியாசமான ஸ்டைல்ல வந்து செஞ்சிருக்கிறாங்க. இயற்கையா தான் கூடுதலா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நவீன காலங்கள்ல வந்து ஹோட்டல்களையும் வந்து அந்த பாரம்பரிய முறையில வந்து கொண்டு வர மாதிரி தான் எல்லாருமே வந்து செய்யறாங்க. இது இப்படி ஓலை பனைமட்டை அப்படின்ற மாதிரி. ஆனா வந்து ஒவ்வொரு கடையும் வந்து ஒவ்வொரு ஒரு வித்தியாசமான ஒரு முறையில வந்து இந்த அவங்களோட செட்டப் எல்லாமே செஞ்சு வச்சிருக்காங்க. இதை பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி ஒவ்வொரு ஒரு கூடாரம் இதுக்குள்ள இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி மேல. மற்ற அன்றைக்கு வவுனியால பாத்தீங்கன்னு சொன்னா அதுவுமே வந்து ஓலையால மேய்ஞ்சு உள்ளுக்க வந்து எல்லாமே கீழே சல்லிக்கல் எல்லாம் போட்டு கீழே நிலத்துல இருந்து சாப்பிடுற மாதிரி. அப்படி இங்கால அந்த கொக்கோன்ற ரெஸ்டாரண்ட் இருக்குது, அது ஒரு வித்தியாசமான. அப்படி ஒவ்வொரு ஒரு ஹோட்டலையும் வந்து ஒவ்வொரு ஒரு வித்தியாசமான முறையில வந்து எல்லாம் செஞ்சு வச்சிருக்காங்க. ஒவ்வொன்றுமே ஒரு ஒரு வித்தியாசமான முறையில இருக்குது. ஏன்னா அஸ்மி பாப்பா, அஸ்மி மீன் மீன். ஆனா இதுதான் எனக்கு நல்லா இருக்கு. வாங்க, ராணி மாதிரி இருக்கா?
ராணி மாதிரி இருக்கு.
இருக்கா ராணி மாதிரி?
அம்மா என்னைய நீங்க என்னை ஆட்டி விடுங்களேன்.
இருங்க, அம்மா மாதிரி, அம்மா மாதிரி இருங்க.
நீங்க என்னை ஆட்டி விடுங்க, நான் நிக்கிறேன்.
ஆ சரி, ஆ சரி, ஆட்டுட்டா.
இருக்கு இருக்கி
இருக்கு இருக்கு, விழாதா, இருக்கு இருக்கு. சின்ன பிள்ளைகள் விளையாடுறதுல. ஓகே, எப்படி இருக்கு அஸ்மி?
நல்லா இருக்குது. என்னம்மா நீங்க என்னைய ஆட்டி விடுங்க, நான் இங்க இருக்கிறேன்.
நல்லா.
நீங்க என்னை ஆட்டி விடுங்க தனியா.
ஆ ஓகே. என்ன நாங்க வருவாங்க ஆர்டர் பண்ண, இல்லாட்டி கீழே போய் ஆர்டர் பண்ணணுமா?
கிளம்பும்.
ஆர்டர் பண்ணிட்டு மேலே சாப்பாடு கொண்டு வருவாங்களா இல்லாட்டி?
மேலே போகலாமான்னு கேட்டால் வர ஓமண்டவா மேலே வாராங்களா வரையா போயிட்டுறாங்க வரையில.
ஆ அன்றைக்கு சொன்ன பின்னே தான் பண்ணு.
ம்.
இப்போ போய் கேட்டு பார்க்காம இல்லாட்டி இது மேலே காட்டிட்டு இருந்தாங்க, கீழே இருந்து சாப்பிடுவோம். மேலே எல்லாமே சுற்றி காட்டியாச்சு.
என்னை ஆட்டி விடுங்களேன்.
காட்டுறேன் இருக்கா போட்டோ ஒன்று அடிச்சுட்டு.
இதை ஒரு நைட்டுக்கு வந்து ஒரு நாளைக்கு எடுத்துக்கணும்.
நைட்ல நல்ல வெல்பெல்லாம் போட்டுருக்காங்க, சூப்பரா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சரி இதுல இருங்க. ஆனா இப்ப மேல சாப்பாடை கொண்டு வந்து தருவினமானு கேட்போம்.
இதுங்களா இருந்தால் தானே ஆட்டிக்கலாம். இதில் இருக்கணும் கீழே.
கீழே இருந்தா தான் ஆட்டலாம் அஸ்மி வடிவா. ஆ இப்படி படுத்துக்கிடுங்க.
படுத்துக்கோங்க.
அந்த என்னது என்ன என்ன படம் தெரியுமா சேசன்? வடிவேல் ஆட்டு எழுதுறேன். சந்தன மல்லிகையில் தோழி கட்டி போட்டு தாயே நீ தன்னூரங்கு தாலே லேலோ.
சித்ரா வடிவல்
சரியா?
வடிவேல் வடிவேல் நித்திரையாக்கல, உங்களோட அப்பா நித்திரையாக்குறாரு. அதுல வடிவேல் தான் நித்திரையாக்குவார். அத அம்மனை, இது அம்மன் இல்ல, இது பொம்மன்.
ஓகேயா?
பொம்மை முச்சி.
ஓகே ஓகே ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் வந்து இதுல மேலே எல்லாம் சுத்தி காட்டிட்டோம் அப்படியே. பாத்தீங்களா?
இப்ப ரெண்டு பேரும் ஆர்டர் பண்ணிட்டு வருவோம்.
ஏன் கை எப்படி வச்சிருக்கீங்க?
இப்போ என்ன செய்ய போறோம்? அது வந்துட்டு தான். ஐயோ சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படியே நாங்கள் வந்து இப்படி பார்த்துட்டோம் எல்லாத்தையும். இப்போ போய் என்ன செய்ய போறோம்னு சொன்னா உள்ளுக்க கீழே போய் சாப்பிடுவோம். ஓகே. இது நிறைய ஆக்கள் தான் போல.
ஏன் கை மேலே வைக்கிறீங்க?
அப்பா
அதில் இருங்க,
என்னது?
அதில் இருங்க.
ஓகே, இது வந்து இங்கால சைட்ல இருக்கு. ஓகே அஸ்மி, அஸ்மி என்ன கேக்குறா?
இல்லையம்மா, ஆசையாக கேட்குறான், அதுக்கு இருந்து சாப்பிட போகிறான்.
அதுக்கு ஆக்கள் இல்லையா மேமே?
சாப்பாடு வந்தோன்னே கொண்டு போய் வச்சுன்னு சாப்பிடுங்க. ஓகே,
ஆ அப்படி செய்யாமா? ஓகே, மேலே வச்சு சாப்பிடுவோம். சாப்பாடு வந்தோன்னே.
இப்போ நாங்கள் கொஞ்சம் நேரம் போயிட்டு வரோம்.
இப்போ உங்களுக்கு மேலே வேற இப்பதான் மேலே இருந்து வந்தது.
அங்கே போயிட்டு வாங்களேன், கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க.
நீங்க இப்போ
அங்கே கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. அதுக்கு
நானே தனியாக போயிட்டு வரேன்.
அதுக்குள்ள போறே இல்லையா? போ.
ஒரே ஆர்டர் பண்ணுவோம். என்ன, நான் பிரியாணி தான் சொல்ல போகிறேன்.
இப்போ பிரியாணி என்ன பிரியாணி?
ம், மட்டன் பிரியாணி.
அப்போ நீங்கள் பார்க்குறீங்க, கொண்டாங்க நான் பார்க்குறேன்.
அப்போ ரைஸ் அண்ட் கறியா நீங்கள்?
ரைஸ் அண்ட் கறி தான். வேறு எதுவும் ஸ்பெஷலாக இருந்தால் பார்ப்போம்.
ஐயோ கடவுளே, ரைஸ் அண்ட் கறியிலே ஸ்பெஷலாக வேறு என்ன இருக்குங்க?
ஐயோ கடவுளேன்னு.
இந்தியன் ஸ்பெஷல் இருக்காம். சிக்கன் குருமா, காடை சிக்கன், பட்டர் சிக்கன்.
ரைஸ் அண்ட் கறி இல்லையா?
இல்லை, இந்தியன் ஸ்பெஷல் சிக்கன்.
அப்போ ஓகே,
சாப்பாடு இங்கே லேட்டாக தான் வரும்.
லேட் ஆகும்.
ம்.
உள்ளதுக்கே லேட் ஆகிட்டு பசிக்குது. ஓகே, இங்கே பாருங்க, இந்த இதுகள் வச்சிருக்கிறாங்க, பூக்கண்டுகள் அப்படி வச்சிருக்காங்க. சிலது வந்து ஒரிஜினல், சிலது வந்து பிளாஸ்டிக்ல. இது பிளாஸ்டிக். ஏன்னா சரியா? ஓகேயா?
இங்கே வந்து சாப்பிடலாமா?
இதுல சாப்பிடல, அது வாங்க போ.
ஏ
இதுல ஆக்கள் மேலே ஏறி வாரத்துக்கு ஆக்கள் இல்லையா? ஓகே போமா.
இதில் வரக்கூடாதாமா?
நல்லா தான் இருக்குது, நல்லா இருக்கு. ஆக்கள் இல்லையா அம்மாச்சி?
ஏ
பெப்சி.
சாக்லேட் என்ன மினி சாக்லேட்
ஆ, பெப்சி என்ன இருக்குது?
அது
பெருசாக இருக்குது. 1 லிட்டர் இருக்குது.
1 லிட்டர் இருக்குது.
1 லிட்டர்.
1 லிட்டர் தான்.
வேறு என்ன சொல்கிறது?
எவ்வளோ நேரம் ஆகும்ண்ணா?
ஆட்டோ சரியான
சிக்கன் மந்தூரியன்,
ஆ
டாக்ஸி வந்து டிரைவர் வேர்டு ஆர்டர் போட்டு முடிஞ்சா சரி.
மஷ்ரூம். அண்ணா குருமா,
வேர்டு வேர்டே வந்துட்டு அட்டம் கூட.
மட்டன் குருமா இருக்கா?
ஆ,
மட்டன் குருமா இருக்கா?
மட்டன் குருமா, மட்டன் குருமா சிக்கன் சிக்கன் சிக்கன்.
இல்லைண்ணே. சிக்கனில் இருக்கா?
ஓ அண்ணா, மட்டன் குருமா இருக்கா?
மட்டன் குருமா இருக்கு.
ஆ,
அப்போ மட்டன் குருமா வேணுமா?
எனக்கு வேணாம், நீங்கள் சாப்பிடுங்க.
சிக்கன் குருமா?
நீங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிடுங்க.
ஆ
மட்டன் குருமா நீங்கள் சொல்லி சாப்பிடுங்க.
இல்லை இல்லை வேணாம்.
அப்போ
சிக்கன் டேபிள் அப்படி சிக்கன் பகோடா.
சிக்கன் என்ன சாப்பிடுவீங்களா நீங்கள்?
ஓ
சிக்கன் பகோடா தான்.
சிக்கன் பகோடாவா?
சிக்கன் பகோடா.
சிக்கன் பகோடா எடுக்கலாம் தானே?
மில்க்
சிக்கன் பகோடா தான்.
சொல்லிட்டேரா?
அப்போ சிக்கன் குருமா சொல்ல இல்லையா?
அம்மா அம்மா அம்மா, மில்க் சொல்லிட்டேரா?
ம் சிக்கன் குருமாவும் வேணுமா?
சிக்கன் குருமா இல்லை, இப்போ நீங்கள் தான் கேட்டீங்க.
சிக்கன் பகோடா சாப்பிடுவோம் ரெண்டு பேரும்.
இதுலையா இருக்கு?
ஓகே,
சரி, ஆ கொஞ்சம் வேகமாக தாங்க, பசிக்குது.
சரி,
பசிக்குது அண்ணா.
உங்க மேலே ஓட வெயிட் பண்ண மேலே
நான் அந்த அக்காவை கேட்டேன், மேலே போகலாமாண்டா ஓமாண்டா. அப்போ நான்
ஓமாண்டா, அப்போ நிறைய நேரம் போய் அங்கே நின்றேன். நீங்கள் சரி, இப்போ கொஞ்சம் பசிக்குது. என்ன அஸ்மி, உங்களுக்கு பசிக்குது இல்ல பயங்கரமா?
என்ன என்ன?
இது என்னன்னு தெரியுமா அஸ்மி? இது என்னது?
ஸ்டிக்கர் ஸ்டிக்கர்.
ஆ, இது ஸ்டிக்கர் இல்லை. அது என்ன சுயசன்?
ஆ அது
ஆ, இது
டேபிள், இது பிளேட் வைக்கிற இது.
பேப்பர் பேப்பர் பேப்பர்ல இதை கிழிச்சு கிழிச்சு செஞ்சிருக்காங்க.
இதில் வந்து பிளேட் வச்சு சாப்பிட்ற கீழே கொட்டுண்டா இருக்கு.
பேப்பர்
அப்படியா? இல்லை வடிவுக்கா?
இல்லம்மா, அம்மா, இதும்மா, அம்மா, இது பேப்பர். அம்மா, இது பேப்பரை வெட்டி இப்படி செஞ்சிருக்காங்க.
ஆ, வடிவா. ஓகே, ஒரு ஆள் யோசிக்குது, இதுகளை ஏண்டா கூட்டிட்டு வந்த
யாரு?
யோசிக்கிறீங்களா? அதான் சொல்றதா சரியா? அஸ்மிக்கு ஒரு நாளும் தலை சுத்தான்.
ம்
அதான் சொல்றேன், சாப்பிடணும் வடிவாண்டு. சரியா? என்ன அஸ்மி, சாப்பிடணும்.
ஓ,
சாப்பிட்டா தலை சுற்று வராது.
சாப்பிட்டா தலை சுத்து வராது.
அப்பா
விடுங்க. ஆ, வச்சு சாப்பிடுங்க.
ம்
அப்பா அப்பாட பக்கம் அப்பாட ஹெல்மெட் வச்சிருக்கேன்.
ம்
எந்த அம்மாட பக்கம் வச்சிருக்கா.
ஆ
அப்ப அம்மா எந்த பக்கம் வச்சிருக்கா?
ஆ ஓகே. அஸ்மியோட கதை எங்களுக்கு விளங்காதான். இது என்ன உப்பு வச்சிருக்கா? ஒன்றும் என்னதுக்கு வச்சிருக்காங்க?
இங்க தாங்க, இங்க தாங்க, வடிவக்கு வச்சிருக்கேன்.
அது உடைஞ்சிரும், மண்ணால செஞ்ச உடைஞ்சிரும்.
பாப்போம் பாப்போம் பாப்போம்.
சரியா?
இங்க எனக்கு தாங்க இதை வச்சுட்டு
ஆ, மெதுவா. ஆ
ம்
சுடுதண்ணி இதில் வைக்கலாம், தேத்தண்ணி இதில் அப்படி.
ஆ சுடு தண்ணி வைக்கலாம். வேற நீங்க சாப்பிட்ட மிச்சத்தை இதுக்கு போட்டு வைக்கலாம். அப்படி இல்லை, இது என்னத்துக்கோ வச்சிருக்காங்க.
இது டஸ்ட்பின், டஸ்ட்பின் மேலே
இல்லை இல்லை இல்லை, அதுல ஏதோ சும்மா வடிவுக்கு வச்சிருக்காங்க. ஓகே, பூக்கண்டு வடிவா இருக்குண்ணே.
பூக்கண்டெல்லாம் முடிவாது.
ம்
ஓ, அங்கே சிவப்பு பூக்கண்டு
சிவப்பு அதுவும் வடிவா இருக்கு. எல்லாமே வடிவா இருக்கு நேச்சுரலா. மற்றது அங்கே அந்த சிவரில் வச்சிருக்காங்க பாருங்க,
அங்கே வாங்க, அங்கே வாங்க,
ம்
சிவரில் வச்சிருக்கிறதான் வடிவா இருக்கு.
ஒட்டி வச்சிருக்கு.
ம்
நாங்களும் இப்படி வைக்கலாம் அவங்கள வீட்டை. எல்லா இதுலேருந்து ஒரு ஒரு ஐடியாவாக எடுக்கிறதான்.
அம்மா அம்மா, நீங்கள் தானே சசிதா அக்கா மாதிரி முழுங்க
சூப்பராக இருக்கு. ஓகே, சாப்பாடு வரட்டும். சரி சாப்பாடு வரட்டும், நாங்கள் சாப்பிட்றோம். என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கிறோம்? எனக்கு நார்மல் ரைஸ், சிக்கன் ரைஸ் உண்டு. மற்ற சுவேசனுக்கு சிக்கன் பிரியாணியா, என்னது நாசிக்கா, சீ ஃபுட் நாசிக்.
ம்
அஸ்மிக்கு வெனிலா மில்க் ஷேக், மற்ற சிக்கன் பகோடா,
எனக்கு ஒரு சிக்கன் பகோடா
அஸ்மிக்கு சிக்கன் பகோடா, மற்றது வந்து பெப்சி சோடா. ஓகே, முதல்ல சாப்பிடுவோம். பயங்கர பசி.
நான் சிக்கன் பகோடா சாப்பிடவே இல்லை.
இல்லை சிக்கன் பகோடா சாப்பிடலையா சேசன்?
ஆமான்ற சாப்பிடுங்க.
சரியா? ஓகே, எல்லாம் ஒன்று தான் அஸ்மி.
சாப்பிடுவேன்.
சிக்கன் தான், அதை அதுக்குள்ளே மாவத்தை வச்சு பகோடா மாதிரி பொரிச்சு தருவாங்க. ஓகே, வந்தோடனே சாப்பிடுவோம். வெட்டு லேட் ஆமா,
சீ ஃபுட் நைஸ் நாசுக்கு தானே அடிக்க
கொஞ்சம் பசிக்குதானே கொஞ்சம்.
வெனிலா மில்க் ஷேக்கையும் கொண்டு வாங்கப்பா.
தெரியல.
ஆக்கள் இல்லையே.
ஆக்கள்
வேற வரட்டா நான் வேற.
நான் பிளேட்
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஆர்டர் பண்ண சாப்பாடு நார்மல் ரைஸ் அண்ட் கறி வந்திருக்குது. 5 கறி, போஞ்சி, மற்றது கத்தரிக்காய் சம்பல், பருப்பு, இது என்னது இது கருணக்கிழங்கு போல கிடக்கு, மற்ற சிக்கன்.
ம்
சாப்பிடுவோமா அஸ்மி? சூப்பராக இருக்கு சாப்பாடு, சாப்பிடுவா. உங்களுக்கு வந்துட்டு சேசன்
மில்க் ஷேக்கையும் பெப்சியும் கொண்டு வாங்கண்ணா.
சி மெட்டன்
மில்க் ஷேக் இல்லை சொன்னோம், வெனிலா மில்க் ஷேக்.
வெளியில
ஓ
சிக்கன் பக்கோடா வராது போல கிடக்கு.
சிக்கன்
ஆ சரி, ஓகே. என்னண்டா சேசன், என்ன ரைஸ் தான் கொஞ்சம் காணாம
இதில் சாப்பிட்லாம் தான் கலந்து.
கலந்து சாப்பிடலாம். அஸ்மி எது வேணும் உங்களுக்கு?
சிக்கனும்
ஓகே,
அந்த பிளேட்
அந்த பிளேட் தருவாங்க. பிளேட் அண்ணாண்டக்கு இப்போ போகிறோம் பிள்ளைக்கு பிளேட். ஓகே, கடைசியா சிக்கன். அஸ்மிதா கம் கம்.
பிளேட்டு தாங்களே.
பயங்கர பசி, கொலை பசி.
அப்பா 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 அதுதாங்க
ம்
ஓ இப்போ பிளேட் தரேன்.
பிளேட். அப்பா
அஸ்மி சாப்பிடுங்க கொஞ்சம். இந்தாங்க ஆண்டுங்க, இந்தாங்க ஆண்டுங்க இருக்கா.
அதில் சாப்பிடுங்களா? நான் இதில் எடுத்து போட்டு கொடுங்க.
இறைச்சி
என்ன சாப்பாடு
நான் இதை போட்டு கொடுங்க. இதான் வேணுமா?
இதா?
ஆ போட்டு கொடுங்க.
முட்டை
அண்ணா பிளேட் ஒன்றாங்க வச்சுருங்க. அண்ணா எது வேணுமா?
ம்
அது வேணுமா? இது வேணுமா?
ஓகே, சிக்கனும்
சோறு.
சோறா, நார்மல் சோறா.
அடுத்தது முட்டை பொரியல்.
பருப்பு
வேணாம், எனக்கு சிக்கன் மட்டும். அடுத்தது அந்த ஓம்லெட், இந்த ஓம்லெட், இந்த ஓம்லெட்,
அது உடைச்சிங்கன்னா உடைஞ்சிரு.
ஆம்லேட் அப்பா தான் எடுத்து தருவேன் ஆம்லேட். சரியா, எடுத்து தரட்டேன்.
ஆ, ஆம்லெட் எடுத்து கொடுங்க அப்படியே.
ஓகே,
அது சைடால் வைங்க. ஆ
என்னண்டு எனக்கு பிக்க தெரியும், நீங்கள் பிச்சு கொடுங்க. பார்த்தீங்கன்னா சுபேசன் நாசிக்கும் வந்திருக்கு. சாப்பிடுங்க. மற்ற சுபேசன் சாப்பாடு வேறு லெவலில் இருக்கு. நார்மல் சாப்பாடு சூப்பர், உண்மையாக நல்லா இருக்கு.
ம் ம் சாப்பிடுங்க.
நான் மரக்கறி சாப்பாடு சாப்பிட்றேன்.
என்ன சாப்பிட்றீங்க?
ஆ, நான் மரக்கறி சாப்பாடு சாப்பிட்றேன்.
என்ன?
சிக்கனை சாப்பிடுங்க, மறக்க சாப்பாடு.
ம்
இது சிக்கன்.
சரி, நீங்கள் பிளேட் வேணுமே.
ம்
என்னோட பிளேட் வேறு.
ம் சரி நாசிக்கில் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
சரியா? என்ன பழமெல்லாம் போட்டிருக்காங்க.
நல்லா இருக்கு,
ம் ம்
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. சுரேசன் சாப்பிடட்டுமே.
எனக்கு அந்த ஓம்லெட்
சரி, ஓகே, உங்களுக்கு பிளேட் வேணும். இங்கே பாருங்க, அந்த பிள்ளைக்கு இங்கே இந்த சாப்பாடு தான் பிடிச்சிருக்கு போல எனக்கு. யாஸ்மி, சரி சாப்பாடு எப்படி?
சாப்பாடு அன்றைக்கே சொன்னாங்க நல்லா இருக்குன்னு.
எங்களோட சிக்கன் பகோடா வந்துட்டு, ஆனால் சாப்பிடத்தான் இயலாது.
இல்லைண்ணா
வேலைக்கு வர போகிறேன்னா அது என் கவியனை சொல்லிட்டு, கவியனை கேட்டுட்டு வேலைக்கு போகிறேன்.
உண்மையா வாங்க. ம் ஆ வாங்க வாங்க சோழி.
எனக்கு
சாப்பாடு லேட் தான், நான் சாப்பாடு நல்லா நல்லா இருக்கு. எப்படி இருக்கு சாப்பாடு? நல்லா இருக்கா? இன்னும் கொஞ்சம் லேட் ஆகுது, மற்றபடி டேஸ்ட் சூப்பர். அஸ்மி எப்படி இருக்கு சாப்பாடு? அஸ்மி அக்கப்பா
அவ்வளோதான்.
சிக்கன் பவுடா எடுத்து கொடுங்க பிள்ளைங்க.
ஏ இப்போ வேணாமா?
ம்
ஆ புறா சாப்பிட போறீங்களா?
சோடாவா?
அஸ்மி சிக்கன் பகோடா.
வேணாம்.
அஸ்மி களைச்சி போயிட்டு சாப்பிட்டு நான் தான் சாப்பிட்றேன்.
ம்
அது டேஸ்டா.
ம்
சிக்கன் பவுடா எப்படி இருக்கு? சாப்பிடுங்க.
நல்லா இருக்கு. அந்த சீரகம் எல்லாம் போட்டுருக்காங்க.
ம்
பகோடாக்கு சீரகம்.
ம்
நல்லா இருக்கும். நான் இப்போ என்ன செய்யணும், இப்படியே பார்சலை கட்டி போட்டு
ம். ஆ வாசலை கட்டிட்டு
சும்மா இருங்க அஸ்மி, இப்படியே பார்சலை கட்டி கொண்டு போயிட்டு இப்போ கொஞ்ச நேரத்தால் எங்களோட அலுவல் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு இடத்துல எங்க சாப்பிட நல்லா இருக்கும்.
ம் அது வீட்டை ஒன்று நான் சாப்பிட போகிறேன். ஒரு இடத்துல இல்லை.
சரியா?
ம்.
ஓகே, இப்போ சாப்பிட்டோம், நாங்கள் வந்து போவோம். சாப்பாடு என்னன்னு சொன்னால் கொஞ்சம் லேட் தான், ஆனால் வந்து சாப்பாடு எல்லாமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. ஓகே போவோம்.
மாநாடு நடக்கும்.
என்னைக்கும் இல்லாமல் இன்றைக்கு இவ்வளவு வாகனம் இருக்கு. ஐயோ செத்து
ஒரு வயல் மாதிரி தான் கிடக்குது.
எங்கட வயல் மாதிரி கிடக்கிறேன்.
இல்ல அப்பாட வயல் முதல். அப்பா இல்ல முள்ளெல்லாம் கழிச்சுண்டவ.
எப்படி இருக்கிறேன்?
அப்பா ஒரு வயல் வச்சிருக்கு, அந்த வயல் மாதிரி கிடக்குது.
Kilinochchi கந்தசாமி கோயில எப்படி இருக்கு அஸ்மி? கோயில் கோயில் எப்படி
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கேன்.
ஓ சாமியில மேல
பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் ஜுவிக்கு வந்திருக்கிறோம் ஐஸ்கிரீம் குடிக்க. ஓகே, ஜுவி ஐஸ்கிரீம் கடைக்கு வந்திருக்கோம் ஐஸ்கிரீம் குடிக்க. நல்லா அஸ்மி. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் என்ன விஷயம்னு சொன்னால் நாங்கள் வந்தது நிறைய வேலை திட்டமாக தான். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து உங்களுக்கு தெரியும் என்னென்னா போன வீடியோவில் போட்டிருப்போம், சுவிஸ்லேருந்து வந்திருந்த வேலைன்னு சொல்லி அவங்களோட அந்த அக்காட அப்பா வந்து இறந்துட்டார். அப்போ அந்த அவங்க வந்து இங்கே தான் இருக்கிறாங்க. அப்போ அங்கேயும் போயிட்டு பார்த்துட்டு வாரோம். நாங்கள் அங்கேயும் போயிட்டு தான் வாரோம். அதே அந்த வேலை திட்டமாக தான் வந்தாங்க. இப்போ போயிட்டு வந்துட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி என்ன செய்றீங்க? அஸ்மி ஐஸ்கிரீம் குடிக்குது. நான் வந்து ஒரு மேங்கோ பிளாஸ்ட்னு சொல்லிட்டு இருக்கிறேன். நல்லபடியாக கப்பில் தருவாங்க, போத்தல் மாதிரி இருக்கும், அது கப்பில் தருவாங்க. மற்றது வந்து மேங்கோ ஐஸ்கிரீம் வந்து வீட்டை போய்க்கு அப்படியே பார்சல் பண்ணி கொண்டு போகிறோம். நிறைய மாம்பழ துண்டுகள் போட்டு பார்சல் பண்ணி கொண்டு போவோம். வீட்டை கொண்டே குடிப்போம். என்னென்னு சொன்னால் வளமையாக நாங்கள் வந்து கடையில் வாங்குற மாம்பழ ஐஸ்கிரீமையும் விட இங்கே வந்து வெங்கட மாம்பழ ஐஸ்கிரீம் வந்து கொஞ்சம் வேறு டேஸ்ட், நல்ல டேஸ்ட், வேறு டேஸ்ட்னா நல்லா இருக்குது. அதனால தான் இங்கே வந்து அந்த விரும்பி இந்த மாம்பழ ஐஸ்கிரீம் வந்து வாங்கிட்டு போகணும். ஓகே, போய்க்கு வந்து பார்சல் கட்டி கொண்டு போவோம். வேணா அஸ்மி? ஓகே, நல்லா இருக்கா?
நல்லா சாப்பிடுவோம்.
அஸ்மிக்கு எங்களுக்கு செலவில்லை, ஐஸ்கிரீம் ஆள் பண்ணா செலவில்லை. 100 ரூபா ஐஸ்கிரீம் வந்து வாங்கி குடிச்சிட்டு இருப்பாங்க.
எங்களுடைய மேங்கோ பிளாஸ்ட் அதானே பேர் சேசன்.
மேங்கோ பிளாஸ்ட்
ம் ம்
சூப்பராக இருக்கா?
மாம்பழம் இனிப்புதான் இருக்கு.
ம்.
ம்
இந்த மாம்பழம் இனிப்பு இல்லையோ?
ஆனால் நல்லா இருக்கு. மற்றபடி நல்லா இருக்கு.
அஸ்மி கன நேரமாக குடிச்சு கொண்டிருக்கா. அஸ்மி என்ன குடிக்கிறீங்க?
ரைஸ் பழம்
ஐஸ் பழமா? இதை மல்லாவிலே குடிச்சிருக்கலாமே. ஆ
சூப்பராக இருக்கு.
ஆ அஸ்மி
மாம்பழம் இனிப்பு இல்லாம
என்ன இந்த ஒரு போட்டு மேங்கோ ஜூஸும்
ஓகே குடிப்போம். பாய் தேராதான் ஆனாலும் குடிப்பாங்க.
இந்த மேங்கோ
இந்த வெள்ளையா இருக்கிற என்ன பேச
ஐஸ் கட்டி
இருக்கிற ஐஸ்கிரீம் அப்பா
ஐஸ்கிரீம் இல்லையோ வேற என்ன?
ஐஸ் கட்டி.
ஓகே
காணும்
ஓகே என்னென்ன சொல்லணும்னு நினைச்சேன்னாண்டா, ஐஸ் கட்டியை சாப்பிடணும் வாய் போனது. என்ன சொல்லணும்னு நினைச்சேன்னாண்டா, சுவேசந்த சொத்தெல்லாம் இப்படி அழியுதுன்னா நாங்கள் அங்கே சாப்பிட்டு உடுப்புக்கும் செருப்புக்கும் போல சொத்து அழியுது. கூடுதலாக நாங்கள் சாப்பிட்ற அளவு சொத்து கூடுது அழியுது. சுவேசன் சுவேசன் ஒரு இடைவெளியே இல்லாமல் போய் கொண்டிருக்கு.
அப்பா
ஆ போய் கிடப்போம்.
ஒரு சாப்பிட்டு ஒரு சின்ன கேப் விடுவோம் இல்லை, அப்படியே இடைவெளியே இல்லாமல் போய் கொண்டிருக்கு.
ஆ கொஞ்சம் தாங்க கடைசியாக குடிப்போம்.
உங்களுக்கு இடம் இல்லையா? இல்லை. அந்த இன்ஜின் வந்து அந்த கணக்குக்கு வந்துட்டு நல்லா என்ற இன்ஜின் வந்து எல்லாத்தையும் போட்டு பிடிக்குது. ம்
ஐஸ்கிரீம் தானே அது, இந்த வெள்ளையாக இருக்குது.
இல்லை
ஆ
மாம்பழம் தான் டேஸ்ட் இல்லை. அந்த அண்ணா சொல்லுவாங்க. அப்பா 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 வாய் நோகல் யாஸ்மின். மாம்பழம் வேணும் மணிப்பிள்ளையில அப்பா
அது வாங்கிட்டாங்க.
ஆ எது
அந்த அது
அதென்ன?
நிறைய சாமான் வாங்கிட்டாங்க நேற்று மாதிரி.
நான் சொன்னேன்
செலவழிக்க போறேன் நாளைக்கு.
அப்பாவை செலவழிக்க போதான் பிள்ளை.
அப்ப என்னையும் செலவழிச்சு, அம்மா செலவழிச்சு, அப்பா நான் செலவழிக்க போறேன் அப்பாவை.
அப்பா செலவழிக்க போறீங்களா? செலவழிச்சு வாங்க.
அவருக்கு அது வேணும் இது வேணும் இது வேணும்னு பூஜை சொல்லுவேன். இப்ப நான் தான்.
என்ன அஸ்மி, ஒரு வித்தியாசமா இருக்கு. அப்படி ஒளி அடிக்குது. என்ன அந்த ஒளி அடிக்குது அப்படி. வானவில்லும் வேற மாதிரி கிடக்கு அதுக்குள்ளால இல்லையா? அப்படியெல்லாம் இருக்கு. வித்தியாசமா இருக்கு. ஒரு ஒளி ஒன்று அடிக்குது. சூரியன் அதுதான் மறைஞ்சு போடுது. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய சண்டே வந்து நாங்கள் Kilinochchi எல்லாம் போயிட்டு வந்துட்டோம். போய் நல்லபடியாக சாப்பிட்டு ரெண்டு மூணு வேலையில் இருந்தால் அந்த வேலை திட்டங்களையும் பார்த்துட்டு நாங்கள் வந்துட்டோம். அதே போல் வந்து இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். உண்மையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படி ஒரு சண்டேமா ஒரே வேலை. இப்போ என்னென்னு சொல்கிறது, அம்மா இல்லாதால வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னண்டா ஒரே வீட்டில் வேலை வேலை வேலை, மற்ற வீடியோ மெயின் போடையிலேருந்து சொல்லிட்டு இருந்தீங்க. என்னண்டா அஸ்மினே சரி, மற்ற வந்து அஸ்மின் 6 வருஷம் பள்ளிக்கூடம் அவட நிகழ்வு அப்படின்னு சொல்லி நிறைய வேலையிலால் வந்து கொஞ்சம் வீடியோக்கள் போடலாம் போயிட்டு 2 நாளாக. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு சண்டே கொஞ்சம் ரிலாக்ஸாக போயிட்டு வெளியில் போய் வடிவெல்லாம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு வந்தோம். அதே போல் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம உங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.